அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை நமக்கு வேதத்தில் வஸ்திரத்தை குறித்து மிகவும் விசேஷமாக கூறப்பட்டுள்ளது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கரையில்லாத வஸ்திரத்தை அணியக்கூடாது, கரையுள்ள வஸ்திரத்தை மட்டுமே அணிய வேண்டும். ஸ்நானம் செய்து முடித்தவுடன், அதாவது குளித்துவிட்டு நாம் கட்டியிருக்கும் வஸ்திரத்தை கீழே போட்ட பிறகு அதை கால்களால் எடுக்கவோ மிதிக்கவோ கூடாது. ஏனென்றால் தேவதைகள் அனைவரும் வஸ்திரத்தில் குடியிருப்பார்கள். வேதத்தில் வஸ்திரத்தை செய்யும் முறை, வஸ்திரத்தில் தேவதைகள் எப்படி குடி புகுவார்கள் என்பதை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் வஸ்திரம் மிகவும் மகத்தானது. கரையுள்ள வஸ்திரத்தை யாருக்கேனும் அளித்தால் அவர்கள் பல தலைமுறைகள் நீடோழி வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு சமமாகும். அதேபோல் யார் கொடுத்தாரோ அவரும் பல தலைமுறைகள் நீடோழி வாழ வேண்டும் என்று சங்கல்பம் ஆகுமாம். இதனால்தான் வஸ்திரத்தை தரும் பொழுது கரையில்லா வஸ்திரத்தை தரமாட்டார்கள், கரையுள்ளவையே தருவார்கள். சர்வம் சிவமயம் ஜெகத், அதாவது நெசவு துணி நெய்யும் நெசவுக்கலையின் மூலமாகவும் நெசவாளிகள் மூலமாகவும் நாம் பல தத்துவ விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆணிலும் பெண்மை உண்டு, பெண்ணிலும் ஆண்மை உண்டு. முன்பே அதனை கூறியது அறிவியல் அல்ல, முன்பே ஆன்மீகம் கூறிவிட்டது. அதாவது அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் அதுதான். வேட்டியோ புடவையோ அவை இரண்டுக்குமே குறுக்கு நெடுக்கில் குட்டையான குறுக்கிளையும் உண்டு, நீண்ட நெடுங்கிளையும் உண்டு. இதனை நேரிழை என்பார். நேரிழை என்றால் பெண் என்று பொருள். அதாவது நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சி இவையும் சிலவோ விளையாடி மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில். ஆடையில் ஓடும் நீண்ட நூலிலை பெண், அதில் குறுக்கே ஓடும் குட்டை நூலிலை ஆண். அதாவது உலகியல் வாழ்வில் பெண்ணே அதிக பங்கு வகிப்பவள் என்பதை இது காட்டுகிறது. அதனால்தான் இல்லற வாழ்வில் அனைத்து செயல்களிலும் பெண்ணுக்கே முன்னுரிமை தருகிறார்கள். அதாவது லேடிஸ் ஃபர்ஸ்ட் என்ற ஸ்லோகனை ஆங்கிலேயன் நம்மை காப்பியடித்து பின்னால் சொன்னான். முதலில் அதை நாம் தான் சொன்னோம். அப்படியானால் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து நெசவு நெய்ததுதான் இல்லற வாழ்க்கையா? ஆமாம், அதுதான் உண்மை. அதை கூறுவதே இந்த வேஷ்டி புடவை முதலான ஆடைகள். அதனால்தான் விழாக்களில் ஒருவருக்கொருவர் வேட்டி வைத்து தருவது, புடவை வைத்து தருவது, குறைந்தபட்சம் ஓர் ரவிக்கை பிட்டாவது வைத்து தருவது எல்லாம் வந்தது. ஆம், உலகில் நெருக்கமாய் பின்னி பிணைந்த முதல் இன்டர்நெட் வலைத்தள சேவையே இந்த புடவை வேட்டிதான். அதனால்தான் பூர்வ அபரக்கிரியைகள் எல்லாவற்றிலுமே இந்த துணி என்ற பொருளுக்கு மட்டும் முக்கியத்துவம் மிக அதிகமாய் உள்ளது. தானங்களில் வஸ்திர தானமும் இதனால் இதனால் தான் வந்தது. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. ஓம் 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 சிவ ஓம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி ஹரி ஓம் சிவ ஓம். முதலில் சக்தியையே நாம் வணங்குவோம். அப்போதுதான் நமக்கு உடலுக்கு தேவையான சக்தியை நமக்கு அவள் அருள் தந்து புரிவாள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.